சீரியஸ்லி இந்த தேர்ட் ப்ரோமோ பார்க்கும்போது எனக்கு ஜாலியாக இருந்ததுங்க. ஏன் தெரியுமா? ஜாக்லின் வந்து விஷாலை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க பாருங்க, கிட்டத்தட்ட செருப்பு சாணியில் முக்கி அடிச்ச மாதிரி. இவர் இருபத்தஞ்சு நாள் வந்து சும்மா வீட்டுக்குள்ள ஓட்டிட்டார் சார் காமெடி பண்ணிக்கிட்டு, ஆனால் அடுத்த இருபத்தஞ்சு நாள் வந்து இவரோட காமெடி ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. ஹைலைட்டு என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுதான் கரெக்டான ஒரு ரிப்ளை. ஏன் தெரியுமா? ஏன்னா அதுக்கு முன்னாடி தான் ஜாக்லினுக்கு ஒரு ரிப்ளை கொடுத்திருந்தாரு. ஸோ அது என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த தேர்ட் ப்ரோமோல இந்த ஒரு கண்டென்ட் வந்து விஜய் சேதுபதி கொண்டு வந்தார் பார்த்தீங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எங்கேஜிங்கான கண்டென்ட் தான். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது நாள் ஆல்மோஸ்ட் முடியுது. ஸோ இந்த ஐம்பது நாளில் வந்து எவன்லாம் உள்ள உட்காந்து மிச்சர் சாப்பிட்றது அப்படின்றத ஆக்சுவலாக இந்த கேள்வியோட மோட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் உள்ள உட்காந்து மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கா அப்படின்றது தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இனிஷியலாக முத்துக்குமரன் எடுக்கிறாரு. முத்துக்குமரன் எடுத்து அன்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா அந்த சம்மந்தி மேட்டருக்கு அப்புறமா ஆஃப் ஆயிட்டாங்க, அவ்வளோதான், அங்கேருந்து அவங்க கேம் முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அன்ஷிதாக்கு எடுத்து கொடுத்தாரு. ஸோ அதுக்கடுத்து தர்ஷிகா வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ரஞ்சித் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிவி டாஸ்க் அப்புறமா ஒன்றுமே பண்ணல அப்படின்ற மாதிரி. ஆனால் மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தர்ஷிகா கடத்த கிட்டத்தட்ட ஒரு மூணு வாரமாக என்ன பண்ணாங்க அப்படின்ற கேள்விக்கு வந்து யாருக்குமே பதில் தெரியல. இனிஷியலாக ஒரு ரெண்டு வாரம் பார்த்தீங்கன்னா கேப்டன் ஆனாங்களே, அதை தவிர பார்த்தீங்கன்னா தர்ஷிகா காலி. எனிவேஸ் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித்தை சொல்றாங்க. இதுக்கு அடுத்து தான் வந்தாங்க ஜாக்லின். ஜாக்லின் அதாவது இது விஷால் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லினை பார்த்து சொல்றாரு, இந்த மாதிரி லபலபன்னு கத்திக்கிட்டே இருக்கு சார் அந்த பொண்ணு, அந்த பொண்ணு கத்துறத தவிர வேற ஒண்ணுமே பண்ணல, அவங்க கேம் இல்லை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கு எடுத்துமே கொடுக்குறாரு. ஸோ இதுக்கடுத்து ஜாக்லின் ஒரு ரிப்ளை கொடுத்தாங்களே, அதாவது வந்து விஷால் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு நாள் வந்து காமெடி பண்ணா சார், காமெடி பண்ணி நல்லா தான் கொண்டு போனான். ஆனால் அதுக்கப்புறம் இருபத்தஞ்சு நாள் வந்து அவனோட காமெடி வேலைக்கு ஆகல, அவங்க கேம் ஒண்ணுமே இல்லாமல் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி ரிப்ளை ஒன்று கொடுத்தாங்க பாருங்க. செம்ம தக்கு ரிப்ளைங்க. ஏன்னா விஷாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக விஷால் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று எபிசோட் எத்தனை பேர் நோட் பண்ணீங்க, சத்யா வந்து விஜய் சேதுபதி கேட்டார் இந்த மாதிரி வந்து இந்த இன்னைக்கு ஃபுல்லாகவே உங்ககிட்ட ஒண்ணுமே பேசல அப்படின்னு மாதிரி சத்யாவை பார்த்து கேட்டிருந்தாரு. அவர் உண்மைதான். ஏன்னா சத்யா கிட்ட பார்த்தீங்கன்னா கேட்கறது கண்டென்ட்டே இல்லை. அதே மாதிரி தான் விஷாலுக்கிட்ட என்ன கண்டென்ட் இருந்தது அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட்டே இல்லை. ஆனால் விஷால் மேலே அந்த கேள்வி வர மாட்டேது. ஏன் தெரியுமா? அங்கங்க பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு கவுண்டர் போட்டு பார்த்தீங்கன்னா தப்பிச்சிட்டு இருக்காரு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா விஷால் இந்த வீக் ஃபுல்லாக, அதாவது இந்த ஐம்பது நாளும் பார்த்தீங்கன்னா விஷால் பண்ற ஒரு விஷயம் என்னன்னா தான் இருக்கிற மாதிரியே காமிச்சிக்கிறது, ஆனால் இருக்கிறது இல்லை அப்படின்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா விஷால் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக கொண்டு போயிட்டு இருக்காரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா நாமினேஷன் அதிகமாக வரதும் இல்லை. ஸோ வந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டு இருக்கு, இல்லைன்னு நான் சொல்லல, ஓகேங்களா. விஷாலுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு, அதனால அவருக்கு ஓட்டு விழுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி விஷாலுக்கு ஹேட்ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக தான் இருக்கு. ஏன்னா ரீசெண்டாக அவரோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கேவலமாக போயிட்டு இருக்கு. அதில் ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த திருட்டு பிரியாணி தான். திருட்டு பிரியாணியில் வந்து யார் அதிகமாக புழகப்பட்டாங்களோ இல்லையோ, விஷால் வந்து பயங்கரமாக புழகப்பட்டார். ஸோ இந்த சம்பவத்தை வந்து கேட்கல விஜய் சேதுபதி நேற்று. அதுவே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு எப்படி சொல்றது ஒரு ஆதங்கமாக தான் இருக்குது. ஏன்னா இது எவ்வளோ பெரிய விஷயம், ஒருத்தவங்களோட கிராசரிஸ் எல்லாத்தையும் எடுத்து ஒரு டீம் வந்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கு அப்படின்னு, அதுவும் திருட்டுத்தனமாக சாப்பிட்டுட்டு இருக்கு அப்படின்ற போது அதை வந்து ஷோலேயே நீங்கள் டெலிகாஸ்ட் பண்ணல, ஒன் ஹவர் ஷோலேயே நீங்கள் காமிக்க மாட்டீங்க, அதை பற்றி கொஸ்டினும் கேட்க மாட்டீங்க அப்படின்னும் போது அவ பார்க்குறவங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருக்குல்ல, என்னடா இந்த டீம் இவ்வளோ கேவலமான விஷயத்தை பண்ணுறது இவங்க கேட்கவே மாட்டாங்க. இது ரெண்டாவது தடவை, ஒரு தடவை பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் தடவை பண்ணும்போது நீங்கள் கேட்கல, செகண்ட் டைம் பண்ணும்போது நீங்கள் கேட்கல அப்படின்னும் போது அப்போ உங்க ஆளுங்களை வந்து நீங்கள் சப்போர்ட் பண்றீங்களா, விஜய் டிவி ப்ராடக்ட்டை நீங்கள் சப்போர்ட் பண்றீங்களா, விஷால் அந்த ஒரு ரீசனுக்காக விஷாலை சப்போர்ட் பண்றீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உண்மைதானோ அப்படின்ற மாதிரி தோணுது. எதுக்காக இந்த செக்மெண்ட்டை வந்து விஜய் டிவி எடுத்து டெலிகாஸ்டே பண்ணல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. எனிவேஸ் அதெல்லாம் விட்டுதுலோ. ஸோ அதுலேருந்து தான் பார்த்தீங்கன்னா ஹேட்ரேட் இன்னும் ரொம்ப அதிகமாகுது. ஸோ அதை வச்சு தான் சொல்றேன், எனக்கு ஆல்ரெடி எனக்கும் அந்த காண்டு இருந்தது, என்னடா விஷால் இந்த டீம் வந்து இந்த மாதிரி கேள்வியே கேட்கலன்னு. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் இந்த ப்ரோமோல அடிக்கிறாங்க பாருங்களா ஒரு அடி. ஸோ இந்த அடியை பார்க்க சொல்ல நல்லா தான் இருக்கு, வேணும்டா உனக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க.
தப்பு கரெக்ட் எல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் அடுத்த கட்டம் அதுக்கு அடுத்த கட்டம் விட்டு தள்ளுங்க. ஆனால் இந்த பாயிண்ட் இருக்குல்ல, இருபத்தஞ்சு நாள் விஷால் வந்து காமெடி பண்ணிட்டான், அதுக்கடுத்து இருபத்தஞ்சு நாள் வந்து பார்த்தீங்கன்னா அவனோட காமெடி வேலைக்கு ஆகல அப்படின்ற இந்த பாயிண்ட் இருக்குல்ல, இந்த பாயிண்ட் வந்து ஒரு இடத்துல கரெக்ட் அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் டே மீட் பண்ணலாம். Bye bye.